Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. இப்பொழுதும் கூட நாம் வேத வசனத்துக்கு கடந்து செல்லலாம். உபாகமம் இருபதாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தின் பிற்பகுதியிலே, உங்கள் இருதயம் துவள வேண்டாம். இன்றைக்கு அந்த துவளறது அப்படின்னு சொன்னால் சோர்ந்து போகிறதுன்னு அர்த்தம். இன்றைக்கி நிறைய இடங்களில் நாம் என்ன பண்ணிடுறோம், சோர்ந்து போகிறோம். சோர்ந்து போகும்போது தேவன் சொல்லுகிற காரியம், உங்கள் இருதயம் துவள வேண்டாம். ஏன் துவள்றீங்க, ஏன் சோர்ந்து போகிறீங்க? நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்க சண்டைக்கு போகும்போதெல்லாம் அவர் சொல்லி அனுப்புகிற ஒரு வழிமுறை, ஒரு ஃபார்முலா இதுதான். நான் உங்களோட கூட இருக்கிறேன், அதனால் உங்கள் இருதயம் துவள வேண்டாம். ஆசாரியருக்கு போய் முதல்ல அவங்கக்கிட்ட சொல்லணும், கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறாரு, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் கலங்காதீங்க, நீங்கள் பதட்டப்படாதீங்க அப்படின்னு ஆசாரியருக்கு போய் இந்த ஜனங்களுக்கு, யுத்தத்துக்கு போகிற ஜனங்களுக்கு சொல்லணும். அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு காரியத்தை தேவன் சொல்கிறார். யார் திராட்சை தோட்டத்தை வச்சுருக்கிறீங்களோ அனுபவிக்கலைன்னா போயிடுங்க, கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்குது பொண்ணு, கல்யாணம் இன்னும் கட்டல போயிடுங்க, இப்படி எல்லாரையும் அனுப்பிட்டு கடைசியாக ஒரு காரியத்தை சொல்கிறார். யார் பயந்தாங்கொல்லிகளோ அவங்க இருக்காதீங்க, ஏன்னா கூட இருக்கிறவங்கள எல்லாரும் நீங்கள் தோள வச்சுருவீங்க, அதனால் நீங்களும் கடந்து போயிடுங்க. இப்படி எல்லாரும் போனதுக்கப்புறம் மீதி இருக்கிற ஜனங்களோடு கூட போங்க, யுத்தம் செய்கிறவர் நான், நான் உங்களோடு கூட வருகிறேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்படி ஜனங்க போகும்போது கர்த்தர் சொல்ற சமாதானத்தின் தேவன் என்ன சொல்கிறார், போன உடனே முதல்ல சமாதானத்துக்குரிய காரியத்தை அந்த வேற்று மனுஷரோடு கூட பேசணும், வேற்று தேசத்தோடு கூட பேசணும். அவங்க ஒத்து வரலன்னா, சமாதானத்துக்கு அவங்க வரலன்னா அப்போ நீங்கள் சண்டை போடுங்க, நான் உங்களோடு கூட இருந்த அந்த யுத்தத்தை உங்களுக்கு நான் வாய்க்க செய்வேன்னு சொல்கிறார். இன்றைக்கு உங்கள் இருதயம் தோண்டு போயிருக்குதா? உங்கள் இருதயம் தோழவே வேண்டாங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்தால் எந்த விதத்தில் யார் உங்களை என்ன பண்ணினாலும் பேசினாலும் கிரியை செய்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, இன்றைக்கு கர்த்தாவே இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்போ அநேகருடைய இதயங்கள் கர்த்தாவே, இருதயங்கள் கலங்கி போய் கர்த்தாவே துவண்டு போய் துவண்டு போய் இருக்கிறது ராஜா. யார்கிட்ட எங்களுடைய கதையை சொல்கிறது, யார்கிட்ட சொன்னால் எங்களுக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும்னு சொல்லி அந்தரங்கத்தில் அழுது கொண்டு இருக்கிற பிள்ளைகள் கர்த்தாவே, என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு அந்த பிள்ளைகளை தொடுவீராக. அவருடைய சோர்வை எடுத்து போட்டு அவங்க பிரச்சனையிலிருந்து அவர்களை தப்புவித்து அவர்களுக்கு கர்த்தாவே நீர் இருக்கிறீர், இயேசு என்னோடு கூட இருந்தால் சகலத்தையும் வாய்க்கச் செய்வார் என்ற நம்பிக்கையை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இன்ப இனிய நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.